Iran Israel போர் ஏழாவது நாள் அப்டேட் என்ன? Iran Israel மோதல் ஏழாவது நாளை எட்டியிருக்கின்ற நிலையில் என்னென்ன விடயங்கள் புதிதாக இடம்பெற்றிருக்கின்றது என்பது பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலி சர்வதேச ஊடகங்களில் வெளியான செய்திகள் மற்றும் ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இதில் ஈரானிற்கு சார்பாகவோ அல்லது இஸ்ரேலுக்கு சார்பாகவோ செய்தி வெளியிடும் நோக்கம் இல்லை. நடுநிலையாக சர்வதேச ஊடகங்கள் கூறும் செய்திகளை கொண்டு இது உருவாக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்களாகிய நீங்களும் இந்த போர் நிலவரம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பகிருங்கள். வாங்க காணொலிக்குள் போகலாம். Iran Israel மோதல் ஏழாவது நாளை எட்டியிருக்கின்ற நிலையில் israel பல்வேறு இலக்குகள் மீது மீண்டும் சரமாரியாக தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதற்குள் பல புதிய முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அந்த முடிவுகள் ஈரானுக்கு சார்பாக இருக்கின்றதா என்று பார்த்தால் சில முடிவுகள் சார்பாக இருந்தாலும் பெரும்பாலான முடிவுகள் இஸ்ரேலுக்கு சார்பாக வெளிவந்துள்ளது. முதலில் என்னென்ன விடயங்கள் என்பதை பார்க்கலாம். அதாவது Iran Israel மோதல் ரஷ்யா தலையிடாது, பேச ஒன்றுமே இல்லை என்று ரஷ்யாவினுடைய பிரதமர் விளாடிமிர் புடின் அறிவித்திருக்கின்றார். Iran மீது ட்ரம்ப் தன்னிச்சையாக போரை அறிவிக்க முடியுமா? அதிகாரங்களை கட்டுப்படுத்த ஆலோசிக்கும் அமெரிக்க நாடாளுமன்றம். இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கிய வடகொரியா. இன்றைய நாள் வரையில் அதிகமான சேதங்கள் யாருக்கு என்பதையும் விரிவாக பார்க்கலாம். Iran Israel மோதல் என்று அதிகம் பேசப்பட்ட முக்கியமான விடயம் Iran மற்றும் israel இடையே திடீரென்று வெடித்திருக்கும் ராணுவ மோதலில் ரஷ்யா தலையிட முடியாது என்றும் அதற்காக பேச வேண்டியதில்லை என்றும் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கின்றார். சென்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மாநாட்டில் தான் அவர் இந்த விடயத்தை பேசியிருக்கின்றார். அதாவது ரஷ்யா முன்பு ஈரானுக்கு வான்வழி பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க முன்வந்தது, எனினும் அப்போது Iran அதில் ஆர்வம் காட்டவில்லை என்று கூறினார். ஈரானுடனான எங்களின் ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு தொடர்பான எந்த உடன்பாடும் இல்லை, அவர்கள் எங்களிடம் எந்த உதவியும் கேட்கவில்லை, எனவே இப்போதைக்கு பேச ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் ரஷ்யா கடந்த சில ஆண்டுகளில் ஈரானுக்கு ஏற்கனவே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான்வழி பாதுகாப்பு சாதனங்கள் வழங்கியிருந்தது என்பதையும் புடின் உறுதிப்படுத்தினார். ரஷ்யாவின் இந்நிலை மத்திய கிழக்கு நிலவரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. Iran Israel மோதலில் தற்போது அமெரிக்கா எப்படி செயல்பட போகின்றது என்பதைத்தான் இது கவனத்தில் கொண்டு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவின் அதிபர் டிரம்பின் முடிவும் அவர் நடத்திய ஆலோசனையும் முக்கியம் பெற்றுள்ளது. குறிப்பாக Iran மீது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருந்தன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது மூத்த உதவியாளர்களிடம் கூறுகின்ற போது Iran மீது தாக்குதல் நடத்த ஒப்புதல் தெரிவித்திருப்பதாகவும் எனினும் இறுதி உத்தரவை இன்னும் பிறப்பிக்கவில்லை என்று கூறியதாக அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை கூறியிருக்கின்றது. Iran தனது அணு ஆயுத திட்டத்தை கைவிடுகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க இருப்பதாகவும் அதன் பிறகு முடிவு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இதற்கு முன்னதாக ட்ரம்ப் இது தொடர்பாக ஒரு பேட்டியும் அளித்திருக்கின்றார். அதாவது Iran விவகாரத்தில் நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது என்று கூறியிருந்தார்.
இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த மோதலை பற்றிய ஆலோசனைக்காக மீண்டும் ஒரு கூட்டத்தை நடத்தவுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் israel மேற்கொண்டுள்ள ஈரான் அணுவளங்களை அளிக்கும் நடவடிக்கையில் அமெரிக்கா பங்கேற்கின்றதா என்பது குறித்து அவர் இன்னும் முடிவு செய்யவில்லை. தனது ஆலோசகர்களுடன் வெள்ளை மாளிகையில் சிச்சுவேஷன் ரூம் எனப்படுகின்ற அவசர ஆலோசனை அறையில் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வருவதில் தாமதம் செய்துள்ளது என்றும் அவர் இதன்போது குற்றம் சாட்டியிருக்கின்றார். இருப்பினும் தாக்குதல் தொடங்குவது பற்றி இறுதி முடிவு எடுக்கவில்லை என்றே கூறியிருக்கின்றார். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தியின்படி ட்ரம்ப் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு தாக்குதல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் இறுதி அதிகாரத்தை பிற்போட்டுள்ளார் என்று கூறுகின்றது. காரணம், ஈரான் தனது அணு திட்டத்தை கைவிடுமா என்பதை பார்த்த பின்புதான் முடிவெடுக்க விரும்புவதாக கூறியிருக்கின்றார். நான் என்ன செய்ய போகின்றேன் என்பதை பற்றி எனக்கு திட்டங்கள் இருக்கின்றன, ஆனால் கடைசி நிமிடத்தில் தான் முடிவெடுக்க இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஏனெனில் போர் சம்பந்தமான சூழ்நிலைகள் எப்போதும் மாறக்கூடும் என்று ட்ரம்ப் நம்புகின்றார். நீங்கள் ஈரானை தாக்கப் போகின்றீர்களா என்று கேட்டபோது அவர் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம் என்றுதான் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் தான் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அதாவது, நாங்கள் எப்போதும் அமைதியே விரும்புகின்றோம், எங்களுக்கு பயங்கர ஆயுதங்கள் தேவையில்லை, நாங்கள் அணு ஆயுதங்களை நாடியதும் இல்லை, நாடவும் மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். மறுமுனையில் பார்த்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எதுவென்றாலும் நடக்கலாம் என்று மேற்கத்திய அரசுகள் ரகசியமாக கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது பத்து வருடங்களாக மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவ பங்கேற்புக்கு எதிராக வாதாடி வந்த ட்ரம்ப் தற்போது தனது ஆதரவாளர்களிடையே பிளவான நிலையை எதிர்கொள்கின்றார். அமெரிக்கா இப்போது வரையில் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு உதவிகளை மட்டுமே வழங்கி வருகின்றது. ட்ரம்ப் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அழைத்து தொடர்ந்து செயல்படுங்கள் என்று ஊக்கமளித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்க படைகள் நேரடியாக தாக்குதலில் பங்கேற்காதென்றும் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் பார்த்தால் ஈரானில் ஃபோடோ என்ற அடித்தள அணுவளாகம் காணப்படுகின்றது. israel இங்கு தனியாக தாக்க முடியாது என்று நிபுணர்கள் சிலர் கூறுகின்றார்கள். அமெரிக்கா இந்த தாக்குதலில் இணைந்தால் ஈரான் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கும் என்று எச்சரித்திருக்கின்றது. நேற்று இன்று காலை வரையில் ஏற்பட்ட நிலவரங்களின் அடிப்படையில் ஈரானில் இணைய சேவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இது டிஜிட்டல் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கையாக விளக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹைபா நகரில் உள்ள முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அங்கே தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கின்றது. அது தற்போது வரை செயலிழந்துதான் காணப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரான் தலைமையினுடைய தலைவர் அயத்துல்லா அலி ஹமீனி, அமெரிக்கா எங்களுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுப்பதானால் அது திரும்ப முடியாத சேதங்களை ஏற்படுத்தும், நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்திருக்கின்ற ட்ரம்ப், நான் நீண்ட நாட்களாக சொல்லி வருகின்றேன், ஈரான் அணு ஆயுதம் பெற்றுவிடக் கூடாது, இப்போது அதை நம்புவது மிக தீவிரமாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். மறுமுனையில் பார்த்தால் ஜெருசலேமில் உள்ள அமெரிக்க தூதரகமானது நேற்று தொடக்கம் நாளை வரை மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கர்கள் வெளியேறுவதற்காக தூதரக நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றது. தூதரக ஊழியர்களும் நாட்டை விட்டு வெளியேற தொடங்கியிருக்கின்றார்கள். அமெரிக்காவில் உள்ள இரு கட்சிகளின் பெரும்பான்மையானவர்கள் அமெரிக்கா israel iran மோதலில் பங்கேற்க கூடாது என்றே கூறி வருகின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் ஹெக்ஸெத் ட்ரம்ப் தாக்குதல் விருப்பங்களை கேட்டாரா எனும் கேள்விக்கு நேரடி பதில் அளிக்கவில்லை. அனைத்து ராணுவ பாதுகாப்பு நடவடிக்கைகளும் தயாராக உள்ளன. அமெரிக்காவின் யு எஸ் எஸ் ஃபோர்ட் கப்பல் போர்க்குழு அடுத்த வாரம் திட்டமிட்ட பயணமாக ஐரோப்பா நோக்கி புறப்பட உள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். ஈரானின் அணு இருப்பிடம் தற்போது உறுதி செய்யப்படவில்லை. ஃபோர்டோ வளாகத்தில் தாக்குதல் நடத்துவதற்கான அடையாளங்களும் இல்லை என்றாலும் உயர்தரத்திலான யுரேனியம் எங்கே உள்ளது என்பது தெரியவில்லை என்று அணுசக்தி முகமை ஐ ஏ இ ஏ கூறுகின்றது. இதற்கிடையில் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் நாளை ஜெனீவாவில் ஈரானுடன் அணு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. முடிவாக சொல்ல போனால் இஸ்ரேலும் ஈரானும் தற்போது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டே இருக்கின்றனர். அமெரிக்கா இதில் முழுமையாக சேர்ந்தால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போர் ஏற்படக்கூடும். ட்ரம்ப் இன்னும் முடிவெடுக்கவில்லை, ஆனால் அவர் ஈரான் அணு ஆயுதம் பெறக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார். இப்போது உலகம் உற்று நோக்குவது அமெரிக்கா ஈரானை தாக்குமா என்பதுதான். மறுமுனையில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் இஸ்ரேலை கடுமையாக கண்டித்திருக்கின்றார். ஈரான் மீதான தாக்குதல் israel அரசால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதம் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்கா ஐரோப்பிய சக்திகளுடன் போர் தீப்பிழம்பை israel தூண்டுகின்றது என்று அவர் விமர்சனம் செய்திருக்கின்றார். இந்நிலையில் தான் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அவர் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். இதுபற்றி வடகொரியாவின் வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், israel iran மோதல் கவலையளிக்கின்றது. பொதுமக்களை கொல்வது மனித குலத்திற்கு எதிரானது, அது மன்னிக்க முடியாத குற்றம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்கா ஐரோப்பிய சக்திகளுடன் சேர்ந்து போர் தீப்பிழம்பை தூண்டும் வகையில் israel செயற்பட்டு வருகின்றது. ஈரான் மீதான israel நடவடிக்கை என்பது அந்த நாட்டு அரசால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதம். இது மத்திய கிழக்கில் முழு அளவிலான போர் அபாயத்தை ஆதரிக்கும் என்று கண்டித்துள்ளது. இன்று ஏழாவது நாள் மோதல் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இந்த மோதலில் தற்போது வரையில் ஈரானில் அறுநூற்று ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் பலியாகியிருக்கின்றார்கள். ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் அங்கு இருபத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளார்கள். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் ஒப்பிடுகின்ற போது ஈரானுக்கு சேதம் அதிகமாக உள்ளதாகவே முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இத்துடன் இந்த காணொலி நிறைவிற்கு வருகின்றது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.